மகிழ்வித்த மகள் பெண்களால் பெண்களுக்காக பெண்களை உருவாக்கிய தளம் அப்படிங்கிற ஒரு அழகான ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் இருந்து ஒரு அழகான டிரான்ஸ்ஃபர்மேஷனாக ஸோ மகிழ்வித்த மகள் ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ட் விமன் அப்படி ஒரு கம்பெனியை நம்ம டீமை ரெஜிஸ்டர் பண்ணி நம்ம ஆரம்பிக்க போகிற அந்த ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் பற்றி உங்ககிட்ட ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுக்கறதுக்கு தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ நம்ம லாஸ்ட் டைம் நம்ம என்ன பண்ணோம், ஏப்ரல் மாதம் நம்ம எல்லாருமே 1000 ஸ்கீம் மாதாந்திர சேமிப்பு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1000 ரூபாய் நம்ம கட்டிட்டு இருப்போம் இல்லையா? ஸோ அந்த ஸ்கீமை இந்த டைம் என்ன பண்ண போகிறோம், ரிவைஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அது அதே ஸ்கீம் தான், கொஞ்சம் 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 சேஞ்சஸ் இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, இந்த ஸ்கீமுக்கும் அந்த ஸ்கீமுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, இது நம்மளுடைய கம்பெனி ரெஜிஸ்டர் ஆகி நம்ம ஓப்பன் பண்ணுற ஒரு அழகான ஒரு ப்ராஜெக்ட் அப்படிங்கிறதுனால ஸோ ஒரு பெரிய ஒரு ஆம்பிஷன், ஒரு கோலோட ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்றனால அந்த ப்ராஜெக்டோட நேம் என்னன்னா அட்சய திருதி அன்று தங்கம். ஸோ நம்மளுடைய டீமில் உள்ள அத்தனை பேருக்கும் அட்சய திருதிக்குள்ள கோல்டு கொடுத்துடணும் அப்படிங்கிற ஒரு டார்கெட் வச்சிருக்கோம். ஸோ அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம கோல்டு காயின் கொடுக்குறதுனா மெம்பர்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம இப்போ எப்போவுமே என்ன பண்ணுவோம், மார்ச் 3 மார்ச் 15 அந்த ப்ராஜெக்ட்டை முடிப்போம். நம்ம என்ன ஃபண்ட் ரிலீஸ் பண்ணுறது ஏப்ரல் ஆரம்பிச்சு ஏப்ரல் மே ஜூன் வரைக்கும், ஜூன் பாதி வரைக்கும் நம்ம கொடுப்போம். அப்படிங்கிறப்போ உங்களுக்கு அப்படி இல்லாமல் இனிமேல் அட்சய திருதிக்குள்ளே முடிக்கணும் அப்படின்றதுக்கான டார்கெட்டில் வைக்கணும் அப்படின்றதுனால என்ன பண்ணிருக்கோம், இந்த ப்ராஜெக்ட்டை என்ன பண்ணிருக்கோம், மார்ச் மாதம் 8ஆம் தேதியில இருந்து ஃபண்ட் ரிலீஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த ஸ்கீமில் யாரெல்லாம் சேர்றாங்களோ அவங்களுக்கான ஒவ்வொரு நாம் சொல்லிடுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் நாம் சொன்னால் உங்களுக்கு அட்வர்டைஸ்மெண்ட்ஸ்லேயே அழகாக நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் 2-3 விஷயங்கள் போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் வித்தியாசம். ஸோ முதல் விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் 12 மாதம் அங்கே கட்டியிருப்பீங்க, இங்கே நீங்கள் 11 மாதம் கட்டினா போதும், 12வது மாதம் கட்ட வேண்டாம். ஓகே, அது ஃபர்ஸ்ட் விஷயம். ஸோ 11 மாதம் நீங்கள் கட்டுறீங்க. ஸோ 12th month நீங்கள் கட்ட தேவையில்லை. ஓகே, அப்போ என்ன ஆகும், 11 மாதம் தான் நீங்கள் project duration. At the same time என்ன அப்படின்னா, உங்களுக்கு மகிழ்வித்த மகிழ் டீம் என்ன பண்ணும் அப்படின்னா, நீங்கள் ஒவ்வொரு மாதமும் நீங்கள் 10,000 1000 1000 கட்டிட்டீங்களா, அப்போ என்ன 1111. ஏன்னா கோல்டோட ரேட் இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டு இருக்கு. அப்படிங்கிறப்ப நம்ம சேவ் பண்ணுறது ஜஸ்ட் ஒரு 100 ரூபாய் எக்ஸ்ட்ரா சேவ் பண்ண போறீங்க, அவ்வளோதான். 1111 ரூபாய் நீங்கள் கட்ட போறீங்க. ஓகே, ஸோ இதுக்கும் போன வருஷத்துக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, நம்ம மெம்பர்ஷிப் நான் மெம்பர்ஷிப்னு கேட்டகரி பார்க்க மாட்டோம். பட் இனிமே மகிழ்வித்த மகிழ் டீம் மெம்பர்ஸுக்கு எல்லா ஸ்கீம்ஸ்லையுமே 5% எக்ஸ்ட்ரா போனஸும் இருக்கும். ஜாயின் பண்ணுற எல்லாருக்குமே ஸ்பெஷல் கிஃப்ட்டும் இருக்கும் எல்லா ஸ்கீம்ஸ்லையும். Not only this one, எல்லா ஸ்கீம்ஸ்லையுமே மகிழ்வித்த மகிழ் டீம் மெம்பர்ஸ் ஜாயின் பண்ணுறாங்கன்னா ஸ்பெஷல் கிஃப்ட் இருக்கும், 5% எக்ஸ்ட்ரா போனஸ் இருக்கும். ஓகே, இந்த ஸ்கீமில் என்ன அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் சேவ் பண்ணுறீங்க, இப்போ வந்து எல்லாருமே நீங்கள் மாதம் மாதம் 1111 ரூபாய் கட்டுறீங்க அப்படின்னா, இப்போ இதில் மகிழ்வித்த மகிழ் டீம் மெம்பர்ஸாக இருந்தாங்கன்னா அவங்க 16,000 ப்ராஃபிட் வாங்குவாங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, மெம்பர்ஷிப் இல்லாத பர்சன் இருந்தால் 15,000 வாங்குவீங்க. ஸோ மெம்பர்ஷிப் அப்படின்னு சொன்னால் இப்போ இந்த இயர் நீங்கள் மெம்பர்ஷிப்பில் இருக்கணும். இப்போ இந்த இயர்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இயர் நீங்கள் மெம்பர்ஷிப் வாங்காமல் இருந்தால் இந்த நீங்கள் மெம்பர்ஷிப் வாங்கிக்கலாம். ஸோ இந்த இயரும் நீங்கள் மெம்பர்ஷிப் வாங்கியிருக்கணும். அதே மாதிரி அடுத்த இயர் மெம்பர்ஷிப்பில் இருக்கணும். சப்போஸ் நான் இப்போ இந்த இயர் நான் மெம்பர்ஷிப்பாக இருக்கேன், பட் நீங்கள் பேமெண்ட் ஃபண்ட்லாம் ரிலீஸ் பண்ணுறீங்களா, ரிலீஸ் பண்ணுற டைமில் நான் மெம்பர்ஷிப்பாக இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் 15,000 தான் வாங்குவீங்க. ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சதுலேருந்து ப்ராஜெக்ட் முடிகிற வரைக்கும் நீங்கள் மகிழ்வித்த மகிழ் டீமோட உறுப்பினராக இருக்கணும். இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த 16,000 அப்படிங்கிற அந்த அமௌண்ட் உங்களுக்கு கிடைக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் 15,000 வாங்குவீங்க. ஸோ மற்றபடி ஆல்மோஸ்ட் நிறைய விஷயங்கள் அந்த அட்வர்டைஸ்மெண்ட்ஸ்லேயே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், ஒரு ஸ்கீம்ஸ் நம்ம சேர்றோம் அப்படின்னா அந்த ஸ்கீம்ஸ்க்கு இனிமேல் அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்கும். அப்ளிகேஷன் ஃபார்ம்னா நீங்கள் ஜாயின் பண்ணதுலேருந்து ஒரு 1 வீக்லேருந்து இப்போ நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கிங்கன்னா எல்லாருக்கும் பேமெண்ட் பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் ஏப்ரல் 10. ஏப்ரல் 10க்குள்ளே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கணும். 10க்குள்ளே யாரெல்லாம் ஜாயின் பண்ணிக்கலாம் அவங்க எல்லாருக்கும் அப்ளிகேஷன் ஃபார்ம் ஜென்ரேட் ஆகி உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புவாங்க. அந்த வாட்ஸ்அப்பில் அனுப்புகிற அப்ளிகேஷனை பிரிண்ட் அவுட் எடுத்து உங்களுடைய ஃபோட்டோ ஒட்டி நீங்கள் கீழே சைன் பண்ணி எங்களுக்கு திரும்ப அதை சென்ட் பண்ணணும். உங்களுடைய payment proof at the same time இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் சென்ட் பண்ணணும். அதில் மகிழ்வித்த மகிழ் டீமோட சீல் நாங்கள் குத்தி ஓகே உங்களோட நேம் ரெஜிஸ்டர் ஆயிடுச்சுன்னு சொல்லுவோம். ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ்க்கு மினிமம் 10 டேஸ் எடுத்துக்கும். அப்போ நீங்கள் எந்த ஸ்கீமில் சேர்ந்தாலுமே நீங்கள் சேர்ந்ததுக்கான ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் கண்டிப்பாக நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். Okay, then at the same time அதுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாமே அதில் இருக்கும். நீங்கள் படித்து பார்த்து தான் நீங்கள் சைன் பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லாமே தமிழில் தான் இருக்கிற மாதிரி இருக்கும். அட் the same time இதில் போன டைம் நாங்கள் ஒரு சின்ன விஷயத்தை கவனிக்காமல் இருந்து நாங்கள் சில இடத்துல ரெஃபரல் ஸ்டாஃப்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ஒரு 90% ஸ்டாஃப் ரொம்ப ரொம்ப ட்ரஸ்ட் ஆகும், 10% ஸ்டாஃப் ட்ரஸ்ட் கம்மியாக இருந்ததுனால இந்த முறை மகிழ்வித்த மகிழ் டீமோட அஃபிலியேட் மார்க்கெட்டராக யார் இருக்காங்களோ அவங்களால மட்டும்தான் ரெஃபர் எடுக்க முடியும். மகிழ்வித்த மகிழ் டீமோட அஃபிலியேட் மார்க்கெட்டிங்னு ஒரு இன்டர்வியூ ஜாப் இருக்குது. அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணி யார் செலக்ட் ஆகி மகிழ்வித்த மகிழ் டீமோட அஃபிலியேட் மார்க்கெட்டர் அந்த லோகோ வச்சிருக்காங்களோ, அந்த ஐடி கார்டு வச்சிருக்காங்களோ அவங்களால மட்டும்தான் ரெஃபர் எடுக்க முடியும். ஓகேவா? இப்போ அஞ்சு ரெஃபரோட கம்மியாக எடுக்கிறீங்க அப்படின்னா சாதாரண மெம்பர்ஷிப் பர்சனாக இருந்தால் அவங்களும் ரெஃபர் எடுக்கிற ஸ்டாஃப் கண்டிப்பாக மகிழ்வித்த மகிழ் டீமோட மெம்பராக இருக்கணும். இந்த இயரும் சரி நெக்ஸ்ட் இயரும் சரி இந்த ப்ராஜெக்ட் முடிகிற வரைக்கும் நீங்கள் மெம்பர்ஷிப் பர்சனாக இருந்தால் மட்டும்தான் உங்களால் ரெஃபர் எடுக்க முடியும். தென் ரெண்டாவது விஷயம், நீங்கள் மகிழ்வித்த மகிழ் டீமோட அஃபிலியேட் மார்க்கெட்டுங்கிற அந்த ஐடி கார்டு வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் தாராளமாக ரெஃபர் எடுக்கலாம். இப்போ நான் ஒரு ரெண்டு ரெஃபர் தான் எடுக்கிறேன் அப்படின்னா, நீங்கள் ஒரு 4-5 ரெஃபர் தான் எடுப்பேன் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் மகிழ்வித்த மகிழ் டீமோட 5 சீனியர் பியூர்ஸ் இருக்காங்க, அவங்களுடைய சப்ஸ்டாஃபாக வேணால் ஒர்க் பண்ணிக்கலாமே தவிர இண்டிபெண்ட்டாக நீங்கள் மகிழ்வித்த மகிழ் டீமுக்கு எந்த ஒரு ஸ்கீமும் ரெஃபர் எடுக்க முடியாது. ஏன்னா லாஸ்ட் டைம் நிறைய பர்சன் லாஸ்ட் 2 to 3 months நம்ம டீமை நிறைய விதத்தில் அஃபிலியேட் மார்க்கெட்டராக இருந்த பர்சன் ரெஃபரல் ஸ்டாஃபாக இருந்தவங்க நிறைய ஏமாற்றிருக்காங்க. ஸோ வந்து 90% பீப்புள்ஸ் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்காங்க. பட் ஆனால் 10% பீப்புள்ஸ் நிறைய விஷயங்களில் நம்ம டீமோட ஃபண்டை அவங்க யூஸ் பண்ணிட்டாங்க. ரெஃபரல்ஸ்லேருந்து கலெக்ட் பண்ணி டீமுக்கு கொடுக்காம யூஸ் பண்ணாங்க. ஸோ அதை நான் கண்டிப்பாக நாங்கள் பார்த்துருக்கோம். அதனால இந்த முறை மகிழ்வித்த மகிழ் டீமோட ஒவ்வொரு திட்டத்தையும் ரெஃபர் பண்ணணும் அப்படின்னா அவங்க வெல் குவாலிஃபைடுங்களை தாண்டி உண்மைத்தன்மையான பர்சனாக இருக்கணும். ஓகே, பணத்துக்காக நிறம் மாறுற மனிதர்கள் வேண்டாம். மகிழ்வித்த மகிழ் டீமுக்கு அப்படி ஒரு மனிதர்கள் வேண்டாம். ஏன்னா அவங்க ரெஃபர் பண்ண பர்சனையும் ஏமாத்துறாங்க, ப்ராஃபிட் வாங்கி கொடுக்க போகிற கம்பெனி ஏமாற்றிட்டு இருக்காங்க. அப்படிங்கிறப்போ ரொம்ப கவனமாக இருக்கணுன்றதுனால இனிமேல் மகிழ்வித்த மகிழ் டீமில் ஒரு ஸ்கீம் ரெஃபர் எடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் அஃபிலியேட் மார்க்கெட்டராக நீங்கள் உள்ளே வரணும். உங்களுக்கு 3 நாள் ட்ரைனிங் கொடுப்பாங்க. நம்ம டீ பற்றிய விஷயத்தை அந்த 3 டேஸ் ட்ரைனிங் அப்போ நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். சரியா? ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த கம்பெனி கீழே நீங்கள் ஒரு ஸ்டாஃப் ஒர்க் பண்ணி ஒரு எம்ப்ளாயி ஒரு சேலரி வாங்க போகிறீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு நீங்கள் ரெடி ஆகணும். உங்களுக்கான சேலரி பேக்கேஜ் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வரைக்கும் கொடுத்தது இல்லாமல் இந்த டைம் ஒரு 2 டைம்ஸாக பிரித்து கொடுப்போம். ஸ்டார்டிங்கில் ஒன்று 6 மந்த்ஸ்க்கு ஒன்ஸ், அது 12 மந்த்ஸ்க்கு அப்புறம் ஒன்றுன்னு சொல்லிட்டு 3 டைம்ஸாக செப்பரேட் பண்ணி நீங்கள் கரெக்டாக உங்கள் டீம் மெம்பர்ஸ் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கான ஹானர் கிடைக்க போகுது. இது மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் கொடுக்க போகிறோம். So wish you all the best. யார் யாருக்கெல்லாம் வீட்டில் இருந்த மாதிரி ஒரு சேவிங்ஸ் பண்ணணும், அட்சய தேதிக்கு தங்கம் வாங்கணும் அப்படிங்கிறது ஒரு பெரிய கனவு. அந்த கனவுக்காக என்னோட ஒரு ஒரு ஸ்டெப்பையும் நான் எடுத்து வைக்க ரெடியாக இருக்கேன்னு யார் யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க அத்தனை பேரும் ஸோ மகிழ்வித்த மகிழ் டீமுடைய இந்த ஸ்கீமுக்குள்ளே ஜாயின் பண்ணிக்கலாம். அட் the same time இது மூலமாக நீங்கள் ஒரு ஜாபாக எடுத்து பண்ணணும்னு நினைக்கிறாலுமே நீங்கள் தாராளமாக காண்டாக்ட் பண்ணிக்கலாம். பட் அஃபிலியேட் மார்க்கெட்டராக ஒர்க் பண்ண விருப்பப்படுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு கீழே அஃபிலியேட் மார்க்கெட்டர் அப்படின்னு சொல்லி நீங்கள் டைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு லிங்க் கொடுப்பாங்க. அந்த லிங்கை நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த லிங்கை ஃபில் பண்ணதுக்கு அப்புறமா உங்களுக்கு ஒரு 3 நாள் ட்ரைனிங் இருக்கும். உங்களுக்கு ஒரு குரூப்பில் ஃப்ரேம் பண்ணி 3 நாள் ட்ரைனிங் கொடுப்பாங்க. ஆஃப்டர் that நீங்கள் தாராளமாக ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாம். சரியா? So wish all the best and have a nice day.